மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் Rasipalan, Tamil மாத Rasipalan, செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மகர ராசியை பற்றி பார்க்கலாம். ராசியாதிபதி சனி 3ல வலுவாக சஞ்சரிக்கிறதுனாலையும், 4ல சுக்கிரன், 5ல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறதுனாலையும் நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் நிறைவேறி மன மகிழ்ச்சி ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். ராசிக்கு 2ல ராகு, 7ல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போவது நல்லது. சில நேரங்கள்ல முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அசையும் அசையா சொத்துக்களால எதிர்பாராத அனுகூலங்களை எல்லாம் பெற முடியும். சுப காரியங்களுக்கான முயற்சிகள் கைகூடி வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள் மறைந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு பெரிய நிறுவனங்களிலிருந்து அழைப்பு வரும். பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. மாணவ மாணவிகள் எதிலும் சிறந்து விளங்குவார்கள். பெற்றோர் ஆசிரியரிடம் நல்ல பெயர் எடுப்பார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல்கள் குறையும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நல்ல லாபத்தை அடைய முடியும். சுக்கிரன் களத்திரகார சுக்கிரன் சாதகமான வீடுகளில் பயணம் செய்வதால வரவேண்டிய பணம் கைக்கு வரும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். ராகு 2ஆம் வீட்டில் இருப்பதால் பேச்சில கவனம் தேவை. சனி வலுவாக இருக்கிறதுனாலையும் பால்ய நண்பர்களால ஆதாயம் அடைவீர்கள். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வாருங்கள்.
வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி இருக்கும். பங்குதாரர்களை உங்களை புரிந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரியின் பாராட்டையும் பெறுவீர்கள். ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த உங்களுக்கு வெற்றி எக்காரியத்திலும் தரக்கூடிய கிரகங்கள் எல்லாம் அமைப்புடன் இருக்கிறதுனால ஆதிக்கமான நல்ல தொழில் முறையும் அதில் அளவற்ற லாபங்களையும் அளிக்கும். ஆனால் உங்களது குடும்பத்தின் கவலை மாத்திரம் அதிகம் உண்டு. இது முகாந்திரத்திலேயே சில சமயங்கள்ல உங்களை படைத்த ஆண்டவனே எனக்கு மன ஏக்கங்கள் ஒழியுமா, இடைஞ்சல் இல்லாத வாழ்க்கை ஏற்படுமா என பல இன்னல்களை என இனத்தார்களின் நடுவில் நீங்கள் எதிர்த்து வாழ முடியுமா, பல இன்னல்களை விளைவிக்கும் நண்பர்கள் கூட்டம் ஓடி மறையுமா என்றெல்லாம் பலவிதமான நோய் நொடிகள் பாதிக்காமல் எக்காலத்திலும் சகஜீவியாக வாழ்வோமா என்று இறைவனை நினைத்து கவலையடைகின்றீர்கள். உங்கள் கிரகங்களின் ராசியானது சகல நன்மைகளையும் உங்களுக்கு தரக்கூடும். தவிர உங்கள் குடும்பத்துல இந்த சமயத்துல திடீரென ஏதோ ஒரு பொருள் முகாந்திரமாகவோ ஜீவன் முகாந்திரமாகவோ சஞ்சலப்பட்டு இருக்கலாம். காணாமற் போனது சில தினங்களில் கிடைக்கும். கவலைக்கு உள்ளான ஜீவனாயினும் நல்ல கருத்தை சுகத்தை பெற்று ஜீவிக்கும். மனையில சகோதர பாக்கியத்தில புத்திர பாக்கியமும் உடன் பிறந்தவர்களுக்கு திருமண காரியமும் கூடும். தெற்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தியும் அதனால சந்தோஷமும் ஏற்படும். தவிர இந்த சமயத்துல உங்களது எண்ணமானது வெற்றி பெறப் போகிறது. அவசரப்பட வேண்டாம். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் 12 எள் தீபம் ஏற்றி அதே சமயம் அங்குள்ள பாதாள பிரத்திங்கரா தேவிக்கு 2 நெய் தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்து வரும்போது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து வளமும் நலமும் உண்டாகும்.